ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்து இப்போ நம்ம ஊர்லேயும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற தட்டு இட்லி ரெசிபி பார்க்கலாம். நார்மலாக எப்பவும் இட்லிக்கு ஊற போடுறதோட அவலும் ஜவ்வரிசியும் சேர்த்தா இந்த பஞ்சு போல் மெத்துன்னு சாஃப்ட் தட்டு இட்லி செய்யலாம். இப்போ நான் இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறது மூணு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு முழு உளுந்து, முக்கால் கப்பு அவல், கால் கப்பு ஜவ்வரிசி. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உளுந்தையும் ஜவ்வரிசியும் ஒன்றா சேர்த்து ஊற போட்டுக்கலாம். அரிசியை தனியாக ஊற போட்டுக்கணும். அவலை மாவு அரைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னால் ஊற போட்டால் போதும். அவலை தவிர எல்லாத்தையுமே அஞ்சு மணி நேரம் ஊற போட்டுக்கணும். உளுந்து ஜவ்வரிசியை அரைச்சி எடுத்துன்ட்டு அவல் அரிசியை அரைச்சிக்கணும். எல்லாத்தையுமே நல்லா நைஸ் மாவாக அரைச்சிக்கணும். உப்பு சேர்த்து கலந்த மாவை எட்டு மணி நேரம் புளிக்க வச்சிடணும். நல்லா பொங்கின மாவை தட்டு இட்லி ஸ்டாண்டில் நல்லெண்ணெயை தடவி பாதி தட்டு அளவுக்கு மாவை ஊற்றணும். ஏன்னா வேகரிச்சே மாவு ஒப்பிண்டு வரும், அதனால் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. தட்டு இட்லி ஸ்டாண்ட் இல்லைன்னா நார்மல் இட்லி தட்டே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக நிறைய ஷேப்ஸில் இட்லி தட்டெல்லாம் கிடைக்கிது, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். சோடா உப்பெல்லாம் போடாமலேயே எவ்வளோ சூப்பர் சாஃப்ட்டு இட்லி கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. இதுக்கு தொட்டுக்க கெம்பு சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஒரு கையளவு புதினா, கொஞ்சம் இஞ்சி, மூணு நாலு காஞ்ச மிளகா, உப்பு, புளி எல்லாம் சேர்த்து வதக்கெல்லாம் வேண்டாம், பச்சையாகவே அரைச்சிக்கணும். காஞ்ச மிளகா போடுறச்சி பிடாகி மிளகான்னு கிடைக்கும், அது இருந்து போட்டால் சட்னி நல்லா ரெட்டாக இருக்கும். அது இல்லைன்னா நம்ம நார்மல் மிளகாயே போட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகு தாளித்து சட்னியில் போட்டால் சூப்பர் சட்னி ரெடி. செஞ்சு பாருங்கள். Bye friends.